Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் m kumar அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
R S S involvement எப்படி இருந்தது சார் சுதந்திர போராட்டத்திற்கு?
R S S வந்து நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னேன், காங்கிரஸில் வந்து எண்பத்தஞ்சில் ஆரம்பித்தாலும் கூட தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள் சீனிவாச ஐயங்கார், சுப்பிரமணிய ஐயர், சேலம் விஜயராகவாச்சாரியார் இவங்கெல்லாம் கா அந்த முதல்ல ஆரம்பித்த காங்கிரஸில் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மெம்பராக இருந்தாங்க. சுப்பிரமணிய ஐயர்னா ஹிந்துவுடைய ஃபவுண்டர். ஹிந்து சுதேசிகன் சுதேசமித்திரன் பத்திரிகை இருக்கு இல்லையா, அந்த பத்திரிகையுடைய ஃபவுண்டர். எலிபென்ட் கேட்டில் தான் முதல்ல ஆரம்பித்தது ஹிந்து. ரொம்ப சின்ன லெவலில் ஆரம்பித்து தான் அவ்வளோ பெரிய இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஸ்தாபனமாக அது இருக்கிறது. அந்த அவங்களாம் அதில் எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மெம்பராக இருந்தாங்க. அது ஒரு க ஒரு கட்டத்தில் அது என்ன ஆகிட்டுதுன்னா, காங்கிரஸ்கார வெள்ளைக்காரங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி வெள்ளைக்காரங்க இந்த கட்சியை ஏஓ ஹியூம் ஏன் ஆரம்பித்தாருனாலே அதிலே நிறைய விஷயங்கள் இருக்குது, அதிலே நிறைய பதில் இருக்குது. இவங்க ஒரே தகராறு பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பதட்டத்தை பதட்டமாகவே இருக்குது இந்தியா. ஆகையினால இவங்களுக்கு இப்படி ஒரு ஃபாரத்தை ஆரம்பித்து விட்டுட்டா இவங்க வந்து எதை கேட்டாலும் என்ன குறைகளாலும் அந்த ஃபாரத்தின் வழியாக கேட்டாங்கன்னா அதை நாங்கள் பிரிட்டிஷ் கவுன்சிலில் சொல்லி நாங்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சொல்லி அதை நாங்கள் சால்வ் பண்ணி கொடுக்கோம். நீங்கள் அங்கங்கே போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை, நீங்கள் இதை நீங்கள் இதுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி இங்கே உள்ள தலைவர்களை எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மெம்பராக போட்டு ஆரம்பித்தா இவங்க பேசாமல் இருப்பாங்க, நம்ம பாட்டில் இருக்கலான்னு அவங்க ஆரம்பித்தாங்க ஆங்கிலேயர்கள். அது கொஞ்சம் காலத்தில் நம்ம ஆட்கள் பூராமே நம்ம ஆட்களாக போய் சேர்ந்ததுனால அது நம்ம ஆட்களுக்கு தகுந்த மாதிரி அந்த இயக்கம் மாறிச்சு. இதெல்லாம் எண்ணூற்றி எண்பத்தஞ்சு ரெண்டா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முந்தின கதையை நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு சுபாஷ் சந்திர போஸ்லாம் வந்ததுக்கப்புறம் அங்கே ரெண்டு இருந்தது. லாலா ராஜாராம் மோகன் ராய், திலகர் போன்றவர்கள்லாம் முரண்பட்ட கருத்தாக வந்தாங்க. தீவிரவாதம் மிதவாதம் வந்தது. அதுக்கு பிறகு சு சுபாஷ் சந்திர போஸ் வர்றாரு. இப்போ காந்தி வந்து தீவிரவாதத்தை எது எதுக்குறாரு. இப்படியெல்லாம் பல காம்பினேஷன்ஸ் வருது. இந்த காலகட்டத்திலேயே திலகர் போன்றவர்கள் மற்றவங்கெல்லாம் காங்கிரஸு சரியாக வராது, நமக்கு இந்த காங்கிரஸ் சரியாக வராது, நமக்கு இன்னொரு அமைப்பு தேவைப்படுது அப்படின்னு எல்லோரும் பரவாயில்ல பேசின காலம் அது பேசினாங்க. ஏன்னா இது இது எதா இது ரியாலிட்டி வந்து வேறு மாதிரி இருக்குது, இது அவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. நம்ம எப்படி தான் மாற்றினாலும் கூட அது அது அதன் போக்கில் தான் போகும். அதனால் அதை மாற்றணும்னு பேச்சு அடிபட்டது. திலகர் வந்து பாலகங்காதர திலகர் ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டுலாம் பேசினார். பிற்காலத்தில் இதுக்கு யாராவது இதை வேறு மாதிரி நடத்தணும் அப்படின்லாம் சொன்னார். காந்தி நைன்டீன் ஃபார்ட்டிஸ்லலாம் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிஸ்லலாம் காந்தி சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் ஸோ இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சதுன்னா காங்கிரஸை கலைச்சிடணும், ராஷ்ட்ரிய சுயக் சேவக் சங்குன்னு ஆரம்பிக்கணும்னு சொன்னார். அது இந்த இந்த R S S இல்லை, ராஷ்ட்ரிய சேவக் சங்குன்னு அவர் ஆரம்பி எல்லா சுதந்திரத்துக்கு எல்லா கட்சிகளும் தான் பாடுபட்டது, காங்கிரஸ் மட்டும் பாடுபடலை.
காந்தி சொன்னார். ம்
ஆகையினால எல்லாரையும் உள்ளடக்கின ஒரு அமைப்பு வேணும் அப்படின்னு காந்தி சொன்னார். ஆர்எஸ்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலே ஆரம்பிக்கப்பட்டது. அது யாருன்னா, நான் இருபதில் இருபதில் திலகர் போன்றவர்கள்லாம் சொன்ன திலகர், கோகலே போன்றவர்கள்லாம் அதுக்கு குரல் கொடுத்ததுனால ஹெக்டேவார் அப்பொழுது ஹெக்டேவார் டாக்டர் ஹெக்டேவார் அவர்கள் மரு பெரிய மருத்துவர், வெளிநாட்டில் போய் மருத்துவம் படிச்சிருந்த மருத்துவர், மருத்துவ தொழிலை விட்டுட்டு நான் நான் இந்த நாட்டுக்கு ஒரு அமைப்பு தேவைன்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த ஆர்எஸ்எஸ்.
ம். ம்.
அவர் அப் அவர் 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 அப்படி ஆர அதில் ஆர்எஸ்எஸ் நோக்கம் என்ன, இன்னைய வரைக்கும் மெம்பர்ஷிப் கிடையாது, கார்டு கிடையாது.
ம். ம்.
நாற்பத்தி உலகத்தில் நாற்பத்தி நாலு நாட்டில் ஆர்எஸ்எஸ் இருக்கிறது, நாற்பத்தி நாலு நாட்டில் இருக்கிறது.
நாற்பத்தி நாலு. ம்.
கோடிக்கணக்கான மக்கள் ஆர்எஸ்எஸ்ல மெம்பராக இருக்காங்க.
வேற வேற பேர்ல ஆர்எஸ்எஸ்.
வே இல்லை, ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம்னு தான் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
ம்.
எப்படி இருக்குன்னாக்கா அதில் என்ன அடிப்படைன்னா, இளைஞர்களை ஒரு ஒழுக்கமாக ஒழுக்கமாக சின்ன இப்போ சின்னவங்க வந்தாங்கன்னா காலையில் டெய்லி சாகா நடக்கும் ஒவ்வொரு பகுதியில்.
ஓ, குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும் சார். உயர் ஜாதிகளுக்கு மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பா?
நெவர். யார் சொன்னது அப்படி?
ம்.
எல்லாரும் இருக்காங்க. முஸ்லீம்களுக்கு பேர்லேயே இருக்குது, இஸ்லாமிய அமைப்பு இருக்குது, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ்ல எல்லாரும் இருக்காங்க. கோவிந்தாச்சாரியாலாம் யார்?
ம்.
கோவிந்தாச்சாரியா யார்? நம்ம இங்கே கருவ நம்ம ஊரில் உள்ள தலைவர் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய லீடராக இருக்காங்க, இன்றைக்கும் லீடராக இருக்காங்க. அந் அதெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது.
ம்.
ஆர்எஸ்எஸ்ல ஜாதி பாகுபாடே கிடையாது. யார் வந்தாலும் வரலாம், ஜாதியை பற்றியே பேசக்கூடாது.
ம்.
வா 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 டெய்லி சாகா நடக்கும். அதில் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க, உடற்பயிற்சி, நல்ல அறிவுபூர்வமான கதைகள், நாட்டுப்பற்றான விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க, ஒழுக்கமாக இருக்கணுங்கிறத பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
நாட்டை மதிக்கணும், நாடு நாடு இருந்தால் தான் நாம் நல்லா இருப்போம், நாட்டை நாடுனா தான் நாடு நம்மளை நாடும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி க சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ம்.
சின்ன வயசுலேயே அவங்களுக்கு த நல்ல ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுனால அவங்களுக்கு பேட் ஹேபிட்ஸ் எல்லாம் வராது.
ம்.
அது அப்படி தான் இருக்காங்க ஆர்எஸ்எஸில். அந்த மாதிரிப்பட்டவங்க உறுதியாக இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் அரசியலுக்குள்ளே போக மாட்டாங்க.
ம்.
நல்லவங்க அவங்க இஷ்டப்பட்டு அரசியல் கட்சியில் சேரலாம், அதில் அவங்களுக்கு தான் அவங்க அவங்க யதார்த்தமாக செயல்படலாம்.
ம்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் வந்து அரசியல் சார்பற்றது. அரசு ஆர்எஸ்எஸில் இருக்கிறவங்க நிறைய பேர் பாஜகவில் இருக்காங்க, மோடியும் ஆர்எஸ்எஸ்ல இருந்து தான்.
ம்.
எல்லாரும் இங்கே இன்றைக்கி இருக்கிற தலைவர்கள் எல்லாரும் ஆர்எஸ்எஸில் பயிற்சி பெற்றவர்கள் தான், உறுதியான நாட்டுப்பற்றோடு இருப்பாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் வந்து நாட்டு ஒரு பேட்ரியாட்டிக் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
ம்.
அதுதான் ஆர்எஸ்எஸ்.
ஓகே சார், அவங்களுடைய சுதந்திர போராட்டத்துக்கு அவங்க என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தாங்க?
அதான் இருபத்தஞ்சில் ஆர்எஸ்எஸ் இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டது. சியாம பிரசாத் முகர்ஜி ஒரு தலைவர் இருந்தார். அவர் வந்து ஜனசங்கத்தை ஆரம்பித்தார்.
ம்.
இந்து மகாசகா இவர் சவர்கர் ஆரம்பித்தார். எல்லாருமே அது என்ன நடந்ததுன்னா, இந்தியாவில் ஏழாம் நூற்றாண்டு முத முதல்ல பாரசீக படையெடுப்பு தான் இந்தியாவுக்கு இந்தியாவில் எடுத்த முதல் படையெடுப்பு கிரேக்க படையெடுப்பு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு செஞ்சுரியிலே கிரேக்க படையெடுப்பு சிறிய லெவலில் படையெடுத்தாங்க.
ம்.
ரெண்டாவது பாரசீக படையெடுப்பு. அதற்கப்புறம் ஐநூற்றி முப்பத்தாறில் ஆறாம் ஆறாம் நூற்றாண்டில் முகமது காசிம் சிந்து பகுதியில் படையெடுப்பு. அந்த படையெடுப்பில் தான் இஸ்லாமியர்கள் அரேபியர்கள் உள்ளே வராங்க. அரேபியர்கள் துருக்கியர்கள்லாம் வந்த காலகட்டம் பண்ண ஒரு நூறு நூற்றி பதினெண்டு குடும்பங்கள் சிந்து பகுதியில் குடியேறுறாங்க.
ம். ம்.
அதுக்கு முன்னே இந்தியாவில் இஸ்லாமியர்கள் கிடையாது.
சிந்து சமவெளி.
சிந்து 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 பகுதி பாகிஸ்தானில் இருக்கு இப்போ சிந்து.
ம். ம். ம்.
அந்த பகுதியில் அவங்க வந்து அந்த சிந்து ம அங்கே வந்து இந்து மன்னர் தான் இருந்தார்.
ம்.
அந்த மன்னரை வந்து கடலில் வந்து வணிக கப்பல்களை கொள்ளையடிக்கிறது யாரோ சோமானியா கொள்ளைக்காரங்க மாதிரி அடிச்சுட்டு போனதுக்கு ஈராக் மன்னர் வந்து இந்தியாவில் இந்த பகுதியில் உள்ளவங்க தான் அதுக்கு பொறுப்பேற்கணும்னு சொல்லி கேட்டு அதன் வழியாக ஒரு சண்டையை ஏற்படுத்தி அதில் அவருக்கு தோல்வியுற்று கடைசியில் முகமது பின் காசிம், அவருடைய மருமகன் தான் காசிம், ஈராக் மன்னருடைய மருமகன் தான் காசிம்.
ம்.
காசிம் படையை அனுப்பி அவர் ஒரு போர ஒரு போர் நடந்தது, சில மாதங்கள் நடந்தது. அதில் அந்த சமயத்தில் அது அந்த க அந்த கலகத்தில் அது தோல்வி தான் அவங்களுக்கு முடிஞ்சுது. அந்த சமயத்தில் தான் ஒரு நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இங்கே வந்து நிரந்தரமாக குடியேறினாங்க. அதுக்கு முன்னே ஏன்னா எல்லோரும் ஒன்று தான், ஆனால் மதம் தான் வேறு.
ம்.
அவங்க இஸ்லாமிய மதம் மதம், நம்ம நாட்டில் இந்து மதம். அவங்க வந்து குடியேறினாங்க. அவங்க அப்படியே பரவலாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க.
ம்.
துரு துருக்கியர்கள் வந்தாங்க, ஆப்கானியர்கள் வந்தாங்க.
ம்.
இப்படி பல பல பேரில் தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. இப்படி வந்து குடியேறினவங்க தான் இஸ்லாமியர்கள். அதுக்கு பிறகு படையெடுப்புகளும் அதே போல் பத்தாம் நூற்றாண்டில் கோரி, கஜினி, அதுக்கப்புறம் முகலாயர்கள்ங்கிறது பாபர் தான் முகலாயர், சுல்தான்கள் சுல்தான்கள் ஆப்கானியர்கள் எல்லாருமே அந்த அரபு நாட்டுகள்லேருந்து அவங்க அவங்க எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே யார் யாரெல்லாம் மன்னர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு நாடு இருக்குது, இயற்கை வளம் நிரம்பிய ஒரு நாடு இங்கே இருக்குது, ஆசியாவில் இப்படி ஒரு நாடு இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க படையெடுக்கார்.
முகலாயம் சுல்தான்கள் சுல்தான்கள். ம். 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 பேசிக்கா கொள்ளையடிக்க தானே சார் வந்தாங்க.
ஆமாம், படையெடுக்கிறது தான். படையெடுப்புங்கிறது கொள்ளையடிப்பு தான்.
ம்.
படையெடுக்குங்கிறது இங்கே உள்ள செல்வங்களை கவர்றது தான். அந்த காலத்தில் நடந்தது அதான்.
ம்.
எல்லா மன்னர்களும் அவங்கன்னு இல்லை, எல்லாரும் அப்படி தான் பண்ணாங்க.
ம்.
அப்படி வந்தாங்க.
ராஜராஜ சோழன் பீரியட்ல கஜினி வந்து
அதெல்லாம் ரொம்ப இப்போ ராஜராஜ சோழன்லாம் அதுக்கு முன்னே, இதுக்கு முன்னெல்லாம் ராஜராஜ சோழன் அதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் வருஷம் அந்த டைம் தான், கஜினி காலம் தான் அது.
கஜினி பீரியட்ல ராஜராஜ சோழன். ஆ. ம். ம்.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தில் தான் ராஜராஜ சோழன் காலகட்டம்.
ம்.
அதுக்கு முன்னையும் இருக்குது. அதுக்கு முன்னே பாண்டிய சேர சோழ பாண்டியர்களில் அதுக்கு முன்னே உள்ளவங்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இந்த காலகட்டங்களில் இந்த இஸ்லாமியர்கள் வந்து நம்மளை போலவங்க, நம்ம ரத்தம் தான் அவங்களுக்கும் ஓடுது. ஆனால் மதம் தான் வேறு.
ம்.
அந்த நாட்டில் உள்ள மதத்தை இங்கே டெவலப் பண்ணாங்க.
ம்.
அவங்க அவங்களும் வந்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அவங்க டெ பெருசாக பெருசாக அப்புறம் கொள்ளையடிக்கிறது, பிறகு வர்றது, பிறகு இங்கே உட்கார்றது, அப்புறம் இங்கே இருக்கிறவங்கள மதமாற்றம் பண்ணுறது, பிறகு அந்த மதத்தை இங்கே வளர்க்குறது.
ம். ம்.
அப்படி வளர்ந்த மதம் தான் இஸ்லாமிய மதம் இந்தியாவில். அதுக்கு முன்னே இந்தியாவில் நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, க க சிவனும் கடவுளும் பார்வதியும் ராமனும் ராமாயணமும் மகாபாரதமும் தான் இங்கே இருந்தது.
ம். ம்.
இப்படி வந்த காலகட்டத்தில் தான் இவங்க வந்தாங்க.
ம்.
இதில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறில் பாபர் வந்தார்.
ம்.
பாபர் படையெடுப்பு, முகலாயருடைய முகலால் எம்பையருக்கு த ராஜா யார், கிங் யாருனாக்கா பாபர்.
பாபர்.
அவருடைய பிள்ளைகள் தான் ஹுமாயூன், அக்பர்,
ம். ம். ம்.
சஹ ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப், இந்த அஞ்சு பேரும் அவருடைய பிள்ளைங்க.
ம்
அந்த அஞ்சு பேருடைய ஆட்சி காலம்தான் முகலாயர் ஆயிரத்தி எழுநூற்றி ஏழில் மு அவுரங்கசீப்போட காலம் முடிஞ்சிடும்.
ம்
அப்படி இருக்கும்போதே ஆயிரத்தி அறநூறுல வெள்ளைக்காரங்க வந்த வந்தாச்சு.
அறநூறுலேயே.
அறநூறுலே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து அவங்க இது என்னென்னா வணிக இதுதான்.
ம்
கான்ஸ்டான்டினோபிள்னு ஒரு இடம், அதில் வந்து அரேபியர்கள் வழியை மறிச்சிட்டாங்க. போக்குவரத்து வழியை இன்னும் விட மாட்டோம்னு மறிச்சதுனால புது வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு போர்ச்சுகல்லேருந்து வாஸ்கோடகாமா வந்து கே கேரளா வந்து கள்ளிக்கோட்டை பக்கத்தில் வந்து ஒரு வழியை கண்டுபிடிச்சி இங்கே வந்து அப்புறம் அவரே இங்கே இருக்க இதெல்லாம் செல்வங்களெல்லாம் கொள்ளையடிக்கிற மாதிரி ஆகி இப்படி பரவலாக வந்து இந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம் ம்
இங்கே இருக்கிறத என்னென்ன இருக்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சி ஜனங்களும் வந்து இந்தியா இந்தியர்கள் வந்து எந்த நாட்டையும் போய் கொள்ளையடிக்கலை, எந்த ஊர்லேயும் போய் ம மதமாற்றம் பண்ணலை.
ம் ம் ம்
ஆனால் வெளிநாடு பூராமே ஐரோப்பாவாக இருக்கட்டும், அரேபிய நாடுகளாக இருக்கட்டும், அவங்க எல்லோரும் இங்கே வந்தாங்க, அதைத்தான் செஞ்சாங்க.
ம் ம்
அப்படி செஞ்சதில் தான் கிறிஸ்தவமும் இஸ்லாமும் இந்த ஊரில் பரவுனது. அதைத்தான் இப்போதைக்கு சமீபத்தில் கூட பேசும்போது அதுலேயும் இந்த இஸ்லாமியர்களில் ஒரு குரூப் இருக்குது, ரோஹிந்தியா முஸ்லீம்னு ஒன்று இருக்குது.
ம்
அவங்க எப்படின்னா அவங்கள வந்து சைல்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்குன்னே அவங்கள பயன்படுத்துகிறாங்க இவங்க எல்லாருமே.
ம்
அதைத்தான் சொல்லியிருக்காங்க, சமீபத்தில் கூட பேட்டியில் வந்தது.
ம்
அவங்கள மட்டும் விட்டு கொஞ்சம் லேடிஸை விட்டாங்கன்னா கொஞ்சம் நாளில் ஒரு நூறு இரநூறு பேர் விட்டாங்கன்னா பத்தாயிரம் பேர் ஆக்கிடுவாங்க.
அந்த சமூகத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு.
அந் ஆமாம், இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குன்னு அவங்கள பய அவங்க அவங்கள அவங்கள அதுக்காகவே பயன்படுத்துகிறாங்க. அந்த குரூப் இன்றைக்கும் சென்னையில் நம்ம ஊர்லேயும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது.
ம்
இங்கே இதிலேருந்து வந்தவங்க, ரங்க பர்மாலேருந்து வந்தவங்க, அவங்க உலகம் அதை அதில் அதை அவங்க வந்தாங்கன்னா குழந்தைங்களை நிறைய பெற்று போடுவாங்க, பாப்புலேஷன் ஹை பண்ணுவாங்க.
ம் ம்
இது காஷ்மீரில் நடந்திருக்கு, பஞ்சாபில் நடந்திருக்கு, எல்லா நாடுகள்லையும் அது நடந்திருக்கு.
ம் ம்
அது பண்ணி பிறகு அவங்க அது எல்லாம் இஸ்லாம்னு கொண்டு வந்துடுவாங்க.
ம்
இதெல்லாம் மனசில் வச்சு தான் சொத்துக்களை பிரித்து கொடுக்குற இஷ்யூ இப்போ ஒரு இஷ்யூ போயிட்டு போன வாரம் போன பேட்டியில் நம்ம சொல்லியிருந்தோம், சொத்துக்களை பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு மன்மோகன் சிங் சொன்னதுலேருந்து சரி, ராகுல் சொன்னது, தே தேர்தல் அறிக்கை, காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையிலேருந்து பிரதமர் பேசுனது, நிறைய பிள்ளைகளை பற்றுவாங்கன்னு சொல்லி உடனே அது முஸ்லீம்களுக்கு எதிராக சொன்னதாக கொண்டு போனாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம் ராகுல் காந்தி சொன்ன. ம் ம்
அவர் சொன்னதனுடைய உள்ள அர்த்தம் இதுதான், ரோஹிந்தியா முஸ்லீமை மனசில் வச்சுட்டு சொன்னது தான் இது உண்மை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
ம் ம்
அதனால் இப்படி தான் அது நடந்தது. அந் அந்த காலத்துலேருந்து இப்படியே வந்து கடைசியாக ஆயிரத்தி முந்நூற்றம்பதில் விஜயநகர பேரரசு இஸ்லாமிய ஆட்சிக்கு இப்போ சரியான டஃப் கொடுத்தாங்க, எதிர் எதிர்ப்பு எதிர்ப்பு நடத்தினாங்க, எதிர்ப்பு போராட்டம் நடத்தினாங்க.
ம் ம் ம்
மதுரையிலெல்லாம் சுல்தானிய ஆட்சி நடந்தது.
ம்
கடைசியில் விஜயநகர பேரரசு தான் அடக்குனது, முகலாயர்களை அடக்குனது விஜயநகர பேரரசு.
டிஃபீட் பண்ண. ம்
அப்புறம் அது அது முடிகிற சமயத்தில் ஆங்கிலேயர்கள் வந்துட்டாங்க.
வந்தாங்க.
அப்புறம் ஆங்கிலேயர் காலத்தில் இஸ்லாமிய அரசு இந்த முகலாய விஜய விஜயநகர பேரரசு மறைஞ்சிட்டு, அதுக்கப்புறம் பாண்டியர்கள் நம்ம நாட்டில் உள்ள உள்ளவங்க விஜயநகர பேரரசுக்கிட்ட வந்தவங்க எல்லாம் அங்கே ம குறுநில மன்னர்களாக இருந்தாங்க.
விஜயநகர். ம்
அப்புறம் இங்கே இங்கே வந்து பூலித்தேவர் பூலித்தேவர் சவுத்தில் அவர் தான் முதல் சுதந்திர போராட்ட வீர வீர வீரர் யாருன்னா பூலித்தேவர்.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள்.
ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் ஐம்பத்தஞ்சில் பூலித்தேவர், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழில் வேலு நாச்சியார், ஆயிரத்தி எண்ணூறில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வீரபாண்டிய க ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் வீரபாண்டிய கட்டபொம்மன், ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வே மருது சகோதரர்கள், ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் தான் Vellore revolution, eighteen nought six தான் வே வேலூர் ரெவல்யூஷன். ராத்திரி பன்னெண்டு மணி பத்து மணிக்கு ஆரம்பித்து நம்ம சிப்பாய்கள்லாம் ஆங்கிலேய சிப்பாய்களை சொல்லி வச்சு திடீர்னு போ அந்த போர்க்களத்தில் எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது கண் எடுத்து ஷூட் பண்ணி நிறைய பேரை நூற்றம்பது இரநூறு பேரை கொண்டு சாகடிச்சிட்டாங்க. மறுநாள் பத்து மணிக்கு நவாப் அவங்களுடைய ஆங்கிலேயர்கள் படை இங்கே சென்னையிலேருந்து ஆற்காட்டிலேருந்து பெங்களூரில் மைசூர்லேருந்து எல்லாம் வந்து திரும்ப ரீபொசஸ் பண்ணிட்டாங்க. அது நம்ம ஆளுங்க ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே நம்ம ஆளுங்க இறந்து போயிட்டாங்க. கஜானாவெல்லாம் வேலூரில் கோட்டையில் இருக்க கஜானாலாம் கொள்ளையடிக்கப்பட்டது. அது முடிஞ்சுது. அது திப்பு சுல்தான் அந்த காலகட்டம் அது. அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் நடந்தது தான் வடநாட்டில் நடந்தது சிப்பாய் கலகம். அந்த சிப்பாய் கலகம் தான் ஜான்சி ராணி அந்த இது இதெல்லாம் அந்த கலகம் அது. அது எண்ணூற்றி ஐம்பத்தாறில் முடிஞ்சு மங்கள் பாண்டே மங்கள் பாண்டே தலைமையில் நடந்த க இதுதான் லாஸ்ட்டில் நடந்தது. ஆனால் அதைத்தான் காங்கிரஸ் என்ன சொல்கிறதுன்னா முதல் சுதந்திர போர்னு சொல்லி நம்மளாம் படிச்சுட்டு இருக்கோம். முதல் சுதந்திர போர் இங்கே நடந்தது. ஐரோப்பியர்களுக்கு எதிராக ஐரோப்பியர்களுக்கு எதிராக முதல் சுதந்திர போர் இந்தியாவில் நடந்ததுன்னா அது வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் நடந்துட்டு எங்கள் கேரளாவில் கேரளாவில் நடந்தது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் நடந்தது ஐரோப்பியர்களுக்கு எதிராக. அப்போ ஐரோப்பா ஒன்றா இருந்தது. ஆனால் இஸ் வெள்ளைக்காரங்களுக்கு எதிரான போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பூலித்தேவர் நடத்தினது தான் முதல் போர். அந்த போரை பா ஃபாலோ பண்ணி தான் வெள்ளையரை நம்மளும் எதிர்க்கலான்னு மற்றவங்கெல்லாம் எதிர்த்தாங்க பின்னால். அது அது தமிழ்நாட்டில் அதான் திருநெல்வேலி பூலித்தேவர் அவர் தான் இன்றைக்கி அதுக்கு அது அதுக்கு வருஷம் வருஷம் அதுக்கு விழாலாம் நடந்துகிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டை சேர்ந்த
அதை பற்றி வரலாற்றில் பெருசாக ஒன்றும் சொல்லலை. பட் இப்போ அது தெரிய ஆரம்பிக்குது, இது இப்படி தான் நடந்தது. ஆங்கிலேயர்கள் வந்து உள்ளே வந்து அதுக்கு பிறகு அவங்க காலத்தில் தான் நாற்பத்தஞ்சில் செகண்ட் வேர்ல்டு வார் வந்தது. ஃபஸ்ட் வேர்ல்டு வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பத்தொம்போது ஃபஸ்ட் வேர்ல்டு வார். அது முடிஞ்ச ஒரு இருபது வருஷத்தில் செகண்ட் வேர்ல்டு வார். இந்த ரெண்டு வாரம் வந்ததுனால தான் ரெண்டு வாரம் வந்ததுனால உலகம் நிலைகுலைந்து போயிட்டது. பல கோடி மக்கள் செத்து போயிட்டாங்க. சொத்து சுகங்கள் பல்லாயிரம் ட்ரில்லியன் டாலர்ஸ் நாசமாக போயிட்டது. ஆகவே இனிமேல் இப்படியெல்லாம் ஒரு நிலைமை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அமெரிக்க ஜனாதிபதி, ரஷ்ய ஜனாதிபதி ஸ்டாலின், அதே போல் வின்ஸ்டன் சர்ச்சில், பிரிட்டிஷ் வின்ஸ்டன் சர்ச்சில் எல்லாரும் உட்கார்ந்து பேசி ஜெனீவாவில் இனிமே வந்து இப்படி இப்படி போர் நடத்திக்கிட்டு இருந்தால் உலகம் சீரழிஞ்சு போயிடும், அந்நிய நாடுகளை பிடிச்சி வச்சிருக்க காலனி ஆதிக்க நாடுகளை எல்லோரும் விட்டுறணும், அதனால தான் சண்டை சச்சரவெல்லாம் வருதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி எல்லோரும் விட்டுறணும்னு சொன்னாங்க. அது அந்த லூஃபில் தான் நமக்கு சுதந்திரம் கிடச்சிது.
ம்.
அந்த சமயத்தில் நம்ம ஊரில் போராட்டம் நடந்தது, காந்தி போராட்டம் நடந்தது, சுபாஷ் சந்திர போஸ் போராட்டம் நடந்தது.
ம்.
பல இங்கே நிர்வாகம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைலாம் இருந்தது. அவங்களால இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு மக்கள்கிட்ட எழுச்சி வந்தது.
ம்.
இது எல்லாம் சேர்ந்து தான் சுதந்திரத்துக்கு காரணம்.
ம்.
சுதந்திரம் வரும்போது இந்தியாவுக்கு தனியாகவும் ப இவ்வளோ நாளும் வந்ததுக்கு பிறகு என்ன கேட்டார், முகமது அலி ஜின்னாவை கொண்டு வந்து காங்கிரஸில் சேர்த்து, காங்கிரஸ் காந்தி வர்றதுக்கு முன்னே ஜின்னா வந்து காங்கிரஸில் உறுப்பினர் தலைவராக இருந்தார்.
ம். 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 ம்.
ஆனால் இடையில கோச்சிட்டு போயிட்டார். போயிட்டு லண்டனில் போய் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
அப்புறம் காந்தி வந்த பிறகு அவரை எல்லாரும் போய் இக்பால் போன்றவர்கள்லாம் போய், உருது கவிஞர் இக்பால் போன்றவர்கள்லாம் அவரை போய் கூட்டிகிட்டு வந்து திரும்ப காங்கிரஸில் சேர்த்து அவரை வந்து அவருக்கு சொல்லிக் கொடுத்து, நம்ம ஆட்சி வந்தால் இந்தியா ஆட்சி திரும்ப சுதந்திரம் கொடுத்தா ஜின்னா தான் நாட்டோட தலைவராக இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
ம். ம். தலைவர். ம்.
அது வந்து நேரு ஒத்துக்கலை, பட்டேல் ஒத்துக்கலை, தலைவர் ஒத்துக்கலை.
ஒத்துக்கல. அதனால தான் பிரச்சனையாச்சு.
அதனால் பிரிவினை வந்தது.
ம்.
அந்த பிரிவினை எல்லாம் பேசினா அதுக்கு இன்னொரு நாள் தான் பேசணும். ஏன்னா பிரிவினை வந்து அது பேசினா
கண்டிப்பா சார். சார், அதே மாதிரி கோட்ஸே வந்து ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ்னுடைய முன்னாள் நிர்வாகின்னு சொல்றாங்களே சார், உண்மையா?
ஆமாம், நிர்வாகி தான், அரசு இருந்த நிர்வாகி தான்.
ம்.
கோட்ஸே காந்தி சவுத் ஆப்பிரிக்காவில் போராட்டம் நடத்திட்டு இருக்கும் பொழுது கோட்ஸே எங்கே இருந்தாலும் கோட்ஸே ஆர் காந்திக்கு வசூல் பண்ணி பணம்லாம் அனுப்பியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா அங்கே ஒரு ஒரு நல்ல காரியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம ஊர்லேருந்து காந்தி அப்படின்னு சொல்லிட்டு போய், அப்புறம் அவர் அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் காந்தி இந்தியாவுக்கு வந்ததுக்கு பிறகு காந்தியோட முதல் வரிசை போராட்டத்தில் கலந்துக்கிட்டவர் கோட்ஸே, எல்லா போராட்டத்தையும் கலந்துக்கிட்டவர்.
ம். ம். ம்.
பிற்காலத்தில் இவர் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக பேசுகிறாரு, இஸ்லாமியர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காருங்கிறதுல ஆரம்பித்து கடைசியில் அவர் கொலையில் போய் முடிஞ்சிட்டுது.
ம்.
அதை பற்றி அது எந்த காரணத்தை கொண்டும் சரின்னு சொல்ல முடியாது, யாரும் சொல்ல முடியாது.
ம்.
அவர் அவர் அந்த கொலைக்கு அவர் உள்ள காரணங்கள்லாம் தனியாக இருக்கிறது.
ம்.
ஆனால் சுதந்திரம் கொடுக்கும் பொழுது ஜின்னாவிட்ட சொல்லி நான் ஜின்னாவை தான் அதில் தலைவராக, ஜின்னா கையில் தான் நாட்டை ஒப்படைக்கணுங்கிற முடிவை இஸ்லாமியர்களும் சிலரும் முடிவு பண்ணாங்க.
ம்.
அதை ஒத்துக்கலை.
ம். ம்.
அதனால் நாடு பிரிஞ்சுது.
பிரிஞ்சது.
பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் ஜின்னா அறிவித்தார்.
ம்.
ஒரு இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது சுதந்திரத்துக்கு முன்னால். அந்த இடைக்கால அரசில் ஜின்னாவையும் சேர்த்துக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
ஜின்னா நான் சேர மாட்டேன்னாரு.
ம்.
அன்னைக்கு தான் டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயும் க கருப்பு கொடி ஏற்றணும், இதை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து அன்னைக்கு நிறைய பேர் கல்கத்தாவில் கலவரம், டெல்லியில் கலவரம், பெங்களூர் வரைக்கும் எல்லா இடத்துலையும் நாட்டில் முக்கியமான நகரங்கள்லாம் கலவரம் நடந்தது, பிரிவினை நடந்தது.
ம். ம். ம்.
லட்சக்கணக்கான பேர் இங்கேருந்து அங்கே போனாங்க, அங்கேருந்து இங்கே வந்தாங்க.
ம்.
பாகிஸ்தானில் இருக்கிறவங்க அன்னைக்கு பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் இந்துக்கள் இருந்தாங்க. அவங்க இப்போ இன்றைக்கி ரெண்டு பர்சன்ட் தான் இருக்காங்க.
ம். ம்.
இங்கே வந்து எட்டு பர்சன்ட் இருந்தாங்க, இன்றைக்கி பதினெட்டு பர்சன்ட் ஆகியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் தான் பாப்புலேஷன் ஜாஸ்தியானது. சமீபத்தில் ஒரு அப்டேட்டில் வந்தது, இந்துக்களுடைய சதவீதம் ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
ம். ஆமா.
இஸ்லாமியர்களுடைய சதவீதம் நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த அந்த இது சரியாக இல்லாதனால தான் அது வருது. அதனால தான் இந்த பிரச்சனைகள் வந்து இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் வந்து நமக்கு சகோதரர்கள், ரத்தத்தோட ஊர்னவங்க தான். அவங்கெல்லாம் இங்கே பிறந்தவங்க தான். அவங்க தாத்தாவங்க பிறந்திருப்பார், அவங்க அப்பாவங்க பிறந்திருப்பார். அப்போ நம்ம தான். அவங்கள பிரிக்கிறது என்னதுன்னா இந்து மத மதக்கூறுகள் தான் பிரிக்கிறது. கிறிஸ்தவ மதத்துக்கு ஒரு கூ ஒரு கூறு இருக்கிறது, இஸ்லாமிய மதத்துக்கு ஒன்று இருக்குது, சைன மதத்துக்கு ஒன்று இருக்குது, இந்து மதத்துக்கு ஒன்று இருக்குது. அது எது தீவிரமாக இருக்கோ அது மற்ற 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 பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. அக்பர் காலத்தில் அக்பர் இருக்கும் பொழுது, மன்னராக இருக்கும் பொழுது இந்த மாதிரி சில குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு தொழுகை ம மண்டபத்தை கட்டி ஆயிரக்கணக்கான பேர் தொழுகை அதை விவாதிக்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி உலகத்தில் இருக்கிற மத ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட அறிஞர்களெல்லாம் வர வச்சு பேச்சு நடக்கும், சொற்பொழிவு நடக்கும். எல்லா மதத்தில் இருக்கிறத எடுத்து பார்த்து பார்த்துட்டு இஸ்லாம் மதத்தில் பல குறைகள் இருக்கிறது, ஆகவே இந்த மத இதை வந்து நான் ஒரு புது மதத்தை எல்லா மதத்தில் நல்ல விஷயங்களை எடுத்து ஒரு மதத்தை ஃப்ரேம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தீ நிலாகின்னு ஒன்று கொண்டு வந்தார். தீ நிலாகி அது அவர் இருக்கிற வரைக்கும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதை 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 பெருசாக்கணும்னு அவர் நினைச்சார். அதில் பல க பல குறைகள் இஸ்லாமில் உள்ள பல விஷயங்கள் அதை த அந்த களையப்பட்டிருந்தது. இந்த இப்போ இருக்கிற அந்த பழமை கருத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த கருத்துக்கள் பல கருத்துக்கள் தேவையில்லாததுன்னு சொல்லி அவர் கொண்டு வந்தார். ஆனால் அது அந்த மதம் நின்று போச்சு அவர் காலத்துக்கு பிறகு. ஆக இப்போ ஜனங்கள்கிட்ட இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள்னு பார்க்குறத விட்டுட்டு மத சண்டை தான் இது. மத கூறுகளுடைய மத கருத்துக்களுடைய மோதல் தான் இப்போ சண்டையாக மக்களாக பிரிக்கிற அளவுக்கும் மக்கள்கிட்ட மோதலை ஏற்படுத்துகிற அளவுக்கும் இருக்கிறத தவிர, அதை மத அறிஞர்கள் உட்கார்ந்து பேசி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஆயிரம் வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ளது இன்னைக்கு பொருந்துமா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ளது இன்னைக்கு பொருந்துமா, இன்றைக்கி என்ன, இன்றைக்கி இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம எதெல்லாம் சாத்தியம், நம்பிக்கை இருக்கட்டும், எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லைங்கிறத மத அறிஞர்கள் உட்கார்ந்து பேசி தீர்த்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இதுதான் இன்றைக்கி நான் சொல்ல விருப்பப்படுறது.
சார், எஜுகேஷனில் வந்து வரலாறுலாம் கொண்டு வராங்களா சார்? டென்த்துக்கு நைன்த்துக்குலாம் வரலாறு இருக்குது. அந்த வரலாற்றில் வந்து தமிழ்நாட்டினுடைய தமிழ் தலைவர்கள் பெரும்பால் பெரும்பான்மையானவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை மறைச்சிட்டு வட இந்தியர்கள் பண்ண விஷயங்கள் எல்லாம் திணிக்கப்படுதா? ஏன்னா இப்போ நம்ம கஜினி பற்றி பேசணும். கஜினி வந்து பதினாறு முறை வெற்றி பெற்றாரு, பதினேழாவது முறை வந்து வெற்றி பெற்றாரீங்க தமிழகத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு படிக்கிறோம். அப்போ நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய பெரும் தலைவர்கள் இருந்திருக்காங்க, அவங்களுடைய இதெல்லாம் அதில் மறைக்கப்படுதா?
வரலாற்றில் பல குளறுபடிகள் இருக்குது. நீங்கள் அதை இது ஒரு பெரிய இது ஒரு பெரிய டாபிக். வரலாற்றில் நமக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்ட வரலாறு பூராமே நம்மளை ஏமாற்றினவங்க, நம்மளை மோசம் பண்ணவங்க, நம்மளை நம்ம சொத்துக்களை சுரண்டினவங்க, கோயில்களை கொள்ளையடித்தவங்க, அவங்கள பற்றி தான் வரலாறு இன்றைக்கி இருக்குது.
ம். சொன்னாரு.
கஜினி முகமது வந்தார்.
ம்.
பிளாசி யுத்தம்னு ஒன்று நடந்தது.
ம்.
பிளாசி யுத்தத்தை பற்றி புக்கு வெளிநாட்டுகளில் நூற்றுக்கணக்கான புக்கு இருக்குது. இந்தியாவில் ஒன்றோ ரெண்டோ தான் இருக்குது.
ம்.
நம்ம பாட புத்தகத்தில் ரெண்டு பேராகிராஃப் தான் இருக்குது.
ம்.
சூது பண்ணி சிராஜ் தௌலா, மீர் ஜாபர், சோது பண்ணி பிளாசி யுத்தம் நடந்தது, ஜெயிச்சிட்டாங்கன்னு போட்டு முடிச்சிட்டாங்க.
ம்.
அதை பற்றி எழுதுனா படித்தா கண்ணில் தண்ணி வரும்.
சார், பல முக்கிய தகவல்களை, வரலாற்று சம்பவங்களை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார். நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.